அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதத்தின் சிறப்பான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சூரா மிகச் சிறப்பான சூரா. இந்த சூறாவை நம்ம 4 முறை ஓதணும் அப்படின்னா ஒரு முழு குரானை நம்ம ஓதி முடித்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் இதை பற்றி நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஹாஜத்துக்களை நீங்கள் நீயத்து வச்சுக்கிட்டு 2 மக்ரீபுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் இந்த சூறாவை நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் 3வது நாளைக்கு பிறகுலேருந்து உங்களுடைய அந்த ஹாஜத் நிறைவேற தொடங்கிரும். நீங்கள் பெரிய தேவை ஏதாவது இருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு மக்ரீப்லேயே இதை நீங்கள் நியத்து வச்சு 2 நாள் தொடர்ந்து 2 நாள் நீங்கள் ஓதுங்க. அதாவது 2வது நாள் ஓதுறதுக்கு நிறைய தடைகள் வரும். ஷைத்தான் இதை செய்ய விட மாட்டான். ஏன்னா இது ஷைத்தானுக்கு எதிரான ஒரு சூறா, ஷைத்தான்கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. அதனால் இந்த சூறாவை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கறது அப்படிங்கிறது ஷைத்தானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 2 நாள் எப்படியாவது நீங்கள் முயற்சி செய்து மக்ரீபுக்கு பிறகு நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த சூறாவை நீங்கள் நல்ல முறையில் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பதில் உங்களுக்கு 3 நாளைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க தொடங்கிரும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு தேவை வச்சாலும் சரி அல்லாஹ் தஆலா அதை உங்களுக்கு நசீபாக்கி கொடுப்பான். இதனுடைய பதில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் இதை செஞ்சுட்டு மறந்துட்டா கூட, எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு நீங்கள் விட்டுட்டா கூட கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இதற்கான பதிலை உங்களுக்கு கொடுத்தே தீருவான். நீங்கள் எதற்காக நீங்கள் நியத்து வச்சீங்களோ அந்த தேவை உங்களுக்கு நிறைவேறும். இந்த சூறாவை அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் வரும். அது எல்லாத்துக்குமே தீர்வாக உங்களுக்கு அந்த லிங்க்கில் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த லிங்க்கை தொட்டு பார்த்து மக்ரிபில் இதை ஓத முயற்சி பண்ணுங்கள். அந்த சூறா என்ன அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூரா கேஃபிரூன் தான். இந்த சூரா கேஃபிரூனுக்கு ஏராளமான சிறப்புகள் வஜீஃபாக்கள் இருக்குது. ஆனால் இதை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கல அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். நம்ம எத்தனை முறை ஓத போகிறோம் அப்படின்னா இந்த சூறாவை முழுவதுமாக நீங்கள் 40 முறை ஓதி முடிச்சிடணும். ஒரே இருப்பில் யார்கிட்டையும் பேசாமல் 41வது முறை நீங்கள் ஓதணும். நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் இதை நீங்கள் ஓதுங்க. அதாவது ஃபஸ்ட்டு இந்த சூறாவில் 6 வசனம் இடம்பெறுது. இந்த சூறாவில் முதல் 2 வசனத்தை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயரான யா நாஃபிஉ பயனளிக்கக்கூடியவனே இந்த திருநாமத்தை 3 முறை ஓதிக்கணும்.
அதாவது எப்படி ஓதணும் அப்படின்னா, குல் யா ஐயுஹல் காஃபிரூன் அப்படின்னு ஓதிட்டு யா நாஃபி ஊ யா அல்லா, யா நாஃபி ஊ யா அல்லா, யா நாஃபி ஊ யா அல்லா அப்படின்னு ஓதிட்டு லா அபுது மா தாபுதூன் அப்படின்னு ஓதிட்டு அதற்கு பிறகு யா நாஃபி ஊ யா அல்லா இப்படி நீங்கள் ஓதணும். அதாவது முதல் 2 வசனத்துக்கு மட்டும்தான் நீங்கள் யா நாஃபி உ யா அல்லா ஓதணும். அடுத்தது மூன்றாவது வசனம், நான் சிகப்பு வட்டம் போட்டிருக்கேன் இல்லையா, தாலில் முடியக்கூடிய அந்த வசனத்திற்கு நீங்கள் யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை 3 முறை ஒதுக்கணும். அதற்கு பிறகு ஊதா கலர் வட்டம் போட்டிருக்கேன் இல்லையா, மீமில் முடியக்கூடிய அந்த ஆயத்தை நீங்கள் யா மாலிகுல் முல்கி அப்படிங்கிற திருநாமத்தை 3 முறை சொல்லிக்கோங்க. இறுதியாக கடைசியாக கருப்பு வட்டம் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த நூனில் நீங்கள் நிறுத்தினீங்க அப்படின்னா யா நூறு யா அல்லா அப்படின்னு நீங்கள் 3 முறை ஒதிக்கணும். உங்களுக்கு குழப்பமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன். பச்சை வட்டம் போட்ட இடத்துல யா நாஃபி ஊ, சிகப்பு வட்டம் போட்ட இடத்துல யாதல் ஜலாலி வல்லிக்ராம், ஊதா வட்டம் போட்ட இடத்துல யா மாலிகுல் முல்கி, கருப்பு வட்டம் போட்ட இடத்துல யா நூறு யா அல்லா. இவ்வளோதான். நான் உங்களுக்காக அந்த பெயரையும் நான் திரும்ப போடுறேன். ஸ்க்ரீனில் பார்த்து நீங்கள் அதை நல்ல முறையில் ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த ஒரு அமல் யாரையுமே கைவிடாது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இந்த சூறாவை 40 முறை ஓதுறதுக்கு நமக்கு ஒரு பலன் கிடைக்குது. நம்ம இறுதியாக 41வது முறை மட்டும்தான் நம்ம அல்லாஹினுடைய பெயரை நம்ம சொல்லணும். இதற்கு நமக்கு ஏராளமான சிறப்பு கிடைக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம செய்யும்போது அல்லாஹால நமக்கு 3 நாளைக்கு பிறகுல இருந்து நமது தேவைகளை கபூலாக்க ஆரம்பிச்சிருவான். இப்போது நீங்கள் பணம் விஷயமா யாருக்கிட்டையாவது பணம் கேட்டிருக்கீங்க அல்லது உங்களுடைய கடன் முழுவதுமாக நீங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு அப்படியே கபூலாகும். 3 நாளைக்கு பிறகு பாருங்கள், செல்வத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நீங்கள் தேடி அலையவே வேண்டியது கிடையாது. அவங்களே மற்றவங்களே தேடி வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. இதே போல் யாராவது சண்டை போட்டுட்டு உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறாங்க, அவங்க பேசணும் அப்படின்னு நினச்சாலும் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அல்லது உங்களுடைய நோய்கள் நீங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது நல்ல ரிசல்ட்டுக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த இன்ஷா அல்லாஹ் 2 நாள் நீங்கள் எப்படியாவது சிரமம் பார்க்காம முடிச்சிருங்க. கண்டிப்பாக 3வது நாளைக்கு பிறகு இதற்கான நற்செய்தி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ரிசல்ட்டை எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கணும், அதிக லாபம் கிடைக்கணும், ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அதில் எங்களுக்கு நிறைய பரக்கத்தும் லாபமும் கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் பண்ணுங்கள். இது போல் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு என்னெல்லாம் தேவைகள் இருக்கோ கண்டிப்பாக அந்த தேவைகளை முன் வச்சு இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பதில் உங்களுக்கு வாழ்நாளில் என்றைக்காவது ஒரு நாளாவது கிடைச்சே தீரும். 3 நாளைக்கு பிறகு இதனுடைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம்.
மேலும் உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் அரபி தமிழில் போட்டு நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கு தொட்டு பாருங்கள். உங்களுக்கு குழப்பமே இல்லாமல் இதை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் ஓதி முடிச்சிடலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.